லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவோட விடாமுயற்சி படமானது மிகப்பெரிய எதிர்பார்ப்பு மத்தியில் ரிலீஸ் ஆச்சு. அதே மாதிரி படத்தில் பார்த்தீங்கன்னா மிஸ்டேக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மிஸ்டேக்ஸுமே கிடையாது அப்படின்றது ஒரு உண்மையான விஷயம். எல்லாருமே சொன்ன ஒரு மெயின் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃபோட செகண்ட் ஹாஃப் அது மட்டும் தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேக் ஆயிருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி செகண்ட் ஹாஃபோட ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அடிச்சு துவைக்கிற அளவுக்கு தான் இருந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா படத்தில் மற்ற விஷயத்தை நீங்கள் குறை சொன்னாலும் சினிமேட்டிக்கு டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா படத்தில் எந்த ஒரு குறையுமே நம்ம சொல்லவே முடியாது. டெக்னிக்கலுக்காகவே பார்த்தீங்கன்னா அந்த படத்தை வந்து பார்க்கலாம். அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான படமாக ரிலீஸ் ஆச்சு விடாமுயற்சி. ஸோ மகிழ் திருமேனியோட ஒரு ஒன் ஆஃப் the best படத்தில் பார்த்தீங்கன்னா இந்த விடாமுயற்சி படத்தை வந்து கண்டிப்பாக சேர்க்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சில வன்மத்தினால வந்து படத்துக்கு வந்து அந்த மிக்சட் ரிவ்யூஸ் அப்படின்றத கொடுத்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா படத்தில் வந்து குறை சொல்லணும் அப்படின்னா அந்த செகண்ட் ஹாஃபோட செகண்ட் ஹாஃப் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா ஒரு லேகிங்கான ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. மற்றபடி பார்த்தீங்கன்னா படத்தில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. இப்போ படம் பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸில் வேறு லெவலான சம்பவம் பண்ணிட்டு இருக்கு. ஸோ ஃபேன்ஸ் எல்லாம் என்ன எதிர்பார்க்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து மகிழ் திருமேனிக்கு ஒரு படம் கொடுத்துருக்கலாம் தலை. ஏன்னா வந்து மகிழ் திருமேனியோட ஒன் ஆஃப் the best ரைட்டரை வந்து மகிழ் திருமேனி தான் தமிழ் சினிமாலே சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வேற லெவலான ஒரு டேரக்டர். அதனால பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து பிரேக் டவுன் படத்தோட ஒரு காப்பி அப்படின்னால அந்த படத்தோட கதையை வந்து எடுத்து அதுலேருந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் ஒரு கதையை மட்டும் மாற்றி படத்தை வந்து எடுத்தாங்க. ஆனால் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மகிழ் திருமேனியோட ஸ்டைலில் இந்த படம் பண்ணியிருந்தா அது வந்து எங்கே கொண்டு போயிருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான சம்பவம் பண்ணியிருக்கோம். ஏன்னா மகிழ் திருமேனியோட இதுக்கு முன்னாடி வந்த படைப்புகள்லாம் எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னு தெரியும். அதனாலேயே பார்த்தீங்கன்னா அடுத்த படம் அதாவது AK65 வந்து கண்டிப்பாக மகிழ் திருமேனி தான் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி இப்போ நிறைய ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மகிழ் திருமேனி வந்து ஒரு வெறித்தனமான டேரக்டர், அதில் வந்து எந்த மாற்றமுமே கிடையாது. அதே மாதிரி அடுத்த படத்தை வந்து கண்டிப்பாக மகிழ் திருமேனி தான் தரணும் AK65 அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். என்ன கேட்டாலும் வந்து கண்டிப்பாக ஒரு படம் வந்து கொடுக்கலாம். அவரோட ஸ்டைலில் வந்து ஒரு படம் பண்ணுற மாதிரி ஸ்கிரிப்டெல்லாம் அவரே ரெடி பண்ணுற சொல்லி ஒரு படம் வந்து கொடுக்கலாம். அது வந்து கண்டிப்பாக வேற லெவலான சம்பவம் பண்ணும் அப்படின்றது எந்த சந்தேகமும் கிடையாது. ஏன்னா லாஸ்ட்டாக வந்த படங்கள்லாம் எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னு தெரியும். மெயினாக வந்து தடையற தாக்க, கழகத்தலைவன், தடம் இந்த படம்லாம் பார்த்தீங்கன்னா அடித்து துவைச்ச ஒரு படம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா கழகத்தலைவனில் அந்த மெயினாக அந்த ரயில்வே ஸ்டேஷன் சீக்வன்ஸ் அது பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி ஒரு சினிமாட்டோகிராஃபி, என்ன மாதிரி ஒரு டென்ஷனை பில்டப் பண்ணி ஒரு சீன் எடுத்திருந்தாங்க அப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து ஆதி கூட தான் படம் பண்ணுறாரு AK64 அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தடுத்த லைன் அப்ஸ் வந்து நல்ல ஒரு வேற லெவலாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.